Hello friends, welcome to Sousika samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா kanavavaruval எப்படி செய்யலான்றதை பார்க்கலாமா? அதுக்கு நான் வந்துட்டு ஒரு கிலோ கணவாய் மீனை க்ளீன் பண்ணி சுத்தப்படுத்தி எடுத்து வச்சுருக்கேன். இந்த டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மீனோட டேஸ்ட்டு நமக்கு எறா சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். எறா டேஸ்ட்டு தான் நமக்கு இந்த மீனில் கிடைக்கும். இப்போ வாங்க நம்ம அதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறீங்களோ அதை அடுப்பில் ஏற்றி சூடானதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூனு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வந்துட்டு சோம்பு சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டுலேருந்து மூணு பச்சை மிளகாவை கீறிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக அரிஞ்சு சேர்த்துருக்கேன். இதை ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு கொத்துலேருந்து ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அந்த இஞ்சி பூண்டு வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ கணவாய் மீன் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதை நல்லா நான் சுத்தப்படுத்தி எடுத்து வச்சுருக்கேன். நாங்கள் வந்துட்டு ஒரு கிலோ வாங்கினோம். அது சுத்தப்படுத்தி எடுக்கும்போது நமக்கு முக்கால் கிலோ கிட்ட வரும். இப்போ இதை நல்லா தண்ணியே இல்லாத அளவுக்கு ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நம்ம வதக்கி வச்சுருக்க வெங்காயத்து கூட சேர்த்து கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன், நான் சின்ன ஸ்பூனுன்றதுனால அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூளும் ஒன்றரை ஸ்பூன் வந்துட்டு உப்பு சேர்த்துக்கிட்டேன். உப்பு வந்துட்டு உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூட குறைய சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வந்துட்டு விட்டிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாமே பிரிஞ்சு வந்துடும். அதாவது அந்த மீனில் இருக்கக்கூடிய தண்ணி சத்து எல்லாமே வெளியில் வந்துருமா. இப்போ அது தண்ணி எல்லாமே வத்துறதுக்கு நம்ம ஓப்பனில் விட்டு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் விட்டிங்கன்னா தண்ணி எல்லாமே எவாப்ரேட் ஆகி போயிடும். இப்போ இதில் வந்துட்டு நம்ம மசாலா பார்த்திங்கன்னா வெறும் குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைய சேர்த்துக்கோங்க. இப்போது தண்ணி எல்லாமே ட்ரை ஆகி நமக்கு ஒரு வறுவல் மாதிரி வந்துட்டு நமக்கு கணவாய் மீன் கிடைக்கும். அந்த சமயத்தில் நம்ம நல்லா ஒரு கையிலேருந்து ஒன்றரை கை கூட கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். நம்மளோட விருப்பம்தான், கொத்தமல்லி மட்டும் சேர்த்து நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டு இறக்கிட்டா சூப்பரான டேஸ்டியான ஒரு கணவாய் வறுவல் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. அப்படியே வந்து இது எறா டேஸ்ட்டில் தான் இருக்கும். எறா பிடிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது வந்துட்டு பிடிக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். நம்மளோட இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். பாய்.